ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Sunday நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
Hi.
என்னென்ன சொல்லி பார்க்கலாமா? பசங்களுக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன். சரி சரி, பிச்சு கொடுக்குறேன், பிச்சு கொடுக்குறேன்.
No.
2 chocolate வாங்கிட்டு வந்தேனே, ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் உங்களுக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் சிப்ஸ் வாங்கிட்டு வந்துருக்கேன். இதெல்லாம் அப்புறம் சாப்பிட்லாம்டா போட்டு, சரியா? ஐஸ்கிரீம் ஃபஸ்ட்டு நம்ம பிரித்து கொடுத்துடலாம் பசங்களுக்கு, ஓகேவா? என்ஜாயா?
Okay.
உருகிடும், கெட்டியமாக பிடிச்சி சாப்பிடும். குல்ஃபி ஐஸ் பாப்பா வந்து அவளே பிச்சுக்கிட்டா. அப்புறம் காலையிலேருந்து பிஸ்கெட் பிஸ்கெட்னு ஒரே அழுக ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு 3 பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் அப்புறமா தான் கொடுப்பேன், சரியா? அப்புறம் சாக்லேட்டு இதெல்லாம் என்னைக்கா ஒரு நாள் தான் வாங்கி கொடுப்பேன், டெய்லிலாம் வாங்கி தர மாட்டேன். இந்த புதினா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். 30 ரூபாயா ஃப்ரெண்ட்ஸ். சென்னையிலலாம் 5 ரூபா 10 ரூபான்னு விற்கும். ஹோல்சேலில் வாங்கி பழகிட்டேன்ல. 2 பேருக்கு உக்கார் உக்கார் பட்டு இந்தடிச்சாங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா தயிர். இன்றைக்கி வந்து புதினாவும் புதினா துவையல் அரைச்சிட்டு தயிர் சாதம் இதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அப்புறம் இவங்க 2 பேருக்கும் ஆளுக்கு ஒரு முட்டை. எனக்கு முட்டை வேண்டாம், காசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி தூள். நான் வந்து காஃபி தான் அடிக்கடி குடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும். டென்ஷனாக இருக்கும் போதெல்லாம் காஃபி தான் குடிப்பேன். அதனால காஃபி தூள். அப்புறம் பால் பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அங்கெல்லாம் ஆரஞ்சு கலர் பால் கிடைக்கும் ஆரோக்கியம், இங்கே கிடைக்க மாட்டேது. இதுதான் 30 ரூபாயாம். அதனால் நான் இந்த பாலே வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 சாக்லேட். இதுதான் இன்றைக்கி சண்டே பர்ச்சேஸாக நான் வந்து வாங்கிட்டு வந்துக்கிறேன். ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. உருகிட்ட போது ஆ சாப்பிடு, ஆ சாப்பிடு செல்லம். இந்தா, ஓகேவா? ஹாப்பியா? இதை வந்து நான் அப்புறமா கொடுக்குறேன். இப்போ நீங்கள் பிச்சுக்கிறீங்க. பாய் சொல்லுங்க.
Bye.
Posh பாய் சொல்லுங்க பட்டு.
Bye. Bye.
பாய்.
Uma.
அம்மா ஐயோ, ஹாப்பி சண்டே ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. Happy Sunday.
Okay.
Okay அப்படி இல்லை, happy Sunday, happy Sunday,
Oh. Happy to know.
Sunday.
Bye.
Okay.
Bye. Bye.
அவருக்கு ஐஸ்கிரீம் பார்த்தோடனே ஜாலி. இனிமேல் தான் காலையிலே போய் Purchase பண்ணியாச்சு.
Okay.
இனிமேல் சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
Okay.
உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். இங்கே நான்வெஜ் எல்லாம் வந்து விற்கலை, ரொம்ப தூரம் போகணும் போல், அதனால வாங்கிட்டு வரல. பசங்களும் மோஸ்ட்லி அதை சாப்பிட மாட்டாங்க. மீன்னா ரொம்ப பிடிக்கும். மீன் வந்து விற்கவே மாட்டேது. எங்கே போய் வாங்கிட்டு வர்றதுன்னு எனக்கும் தெரியல. மட்டனும் சாப்பிடுவாங்க, அதுவும் எங்கே விற்கிறதுன்னு தெரியல. சரின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். என்ன பட்டுமா? என்னடா? ஓ, குப்பை அங்கே போடணுமா? வெரி குட், வெரி குட். இங்கே இருக்கான் குப்பை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி எங்களோட பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல், என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்னெல்லாம் உங்கள் வீட்டுக்கு குட்டீஸ் கொடுத்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.